புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம். செவ்வாயின் அதிபதியாம் செங்கதிர் வேலவனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் 16 செல்வங்களையும் அள்ளித்தரும் இருப்பியல் வாஸ்து குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவும் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், மலர் மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் doctor Sashti Sri T Saravanadevi madam அவர்கள். வாங்க அவரை வரவேற்போம். வணக்கம் மேடம். நற்பவி.
வணக்கம்மா. நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது பெற்றோரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்க
மேம். இந்தியாவினுடைய புகழ்பெற்ற பெண் வாஸ்து வல்லுநரான உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வி கேட்கணும் மேடம். அதுக்கு முன்னாடி சொல்லப்போனால் உங்களுடைய வாஸ்து டிப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து தனித்துவமாகவும் இருக்கும்.
நல்லதுங்க.
அதுதான் மேடம் உங்களுடைய சிறப்பு இயல்புன்னே சொல்லலாம் மேடம்.
நிச்சயமாங்கம்மா,
இன்னொன்று மேடம், அதாவது ஆக்சுவலாக வீட்டுக்கு வெளியில் வந்து கேட்டு வைக்கிறோம். அந்த கேட்டு வந்து வீட்டுக்கு வெளியிலும் வைக்கிறோம், நம்ம வாசப்படியும் அதை சாத்துற மாதிரியும் வைக்கிறோம்.
நிச்சயம்
இதுக்கும் இருப்பியல் வாஸ்துக்கும் சம்பந்தம் இருக்கா மேடம்?
நிச்சயமாக இருக்குங்கம்மா. நீங்கள் சொன்னது போல் தனித்துவமாக ஒரு ஸ்பெஷாலிட்டியாக இந்த வாஸ்துவை எடுத்துகிட்டு போகிறதுக்கு இறைவன் கொடுத்த இந்த வரம் தான் எனக்கு ஒரு முக்கியமான அம்சமாக எங்களோட டொமைனில் இருக்குது. இதில் குறிப்பாக வரம் அப்படிங்கிறது தான் எங்களோட ட்ரேட் நேம். அதாவது எங்களோட ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்துவோட ட்ரேடாக வச்சுருக்கிறது வந்து வரம். அப்போ எல்லாருக்குமே வரம் கிடைக்கணும், வரமாக இந்த வாஸ்து வேலை பார்க்கணும் அப்படின்னா இருப்பியல் படி 16 திசைகளை ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒவ்வொரு கோணங்களையும் ஆய்வு செய்து 16 லக்ஷ்மிகளையும் உள்ளே கொண்டு வரக்கூடிய சிறப்பான சுற்றுப்புற வாஸ்து தான் இதில் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பாயிண்ட்டாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு வீட்டில் வந்து கேட்டு வச்சுருப்பாங்க, 2 கேட்டு வச்சுருப்பாங்க. அதாவது ஆட்கள் போயிட்டு வர்றதுக்கு ஒரு கேட்டும், காரு இந்த மாதிரி டூ வீலர் அதெல்லாம் போகிறதுக்காகவும் ஒரு கேட்டு, பெரிய கேட்டு வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம வந்து அந்த சைட்டோட வடக்கு எத்தனை டிகிரி ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட்டு திரும்பியிருக்காங்கிறத பொறுத்து நிறைய இடங்கள்ல வந்து இந்த கேட்டு அப்படிங்கிறது தவறுதலான நெகட்டிவான ஒரு இடத்துல வந்துடுது. ஏன்னா சில பேர் வந்து அதாவது அதாவது புதன் திசையில் வச்சுருக்கேன் என்ட்ரி, அது போலவே குருவில் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. இதில் வந்து டிகிரி மாறும் பொழுது இரண்டு திசைகள், இரண்டு கோணங்கள் அந்த இடத்துல பாதிக்கப்படும் பொழுது, தவறான இடத்துல அந்த மெயின் என்ட்ரி அப்படிங்கிறது வரும் பொழுது நம்ம என்னதான் வீடு வந்து வாஸ்துப்படி கட்டி இருந்தாலுமே கூட அந்த இடத்துல அது பாதிப்பை கொடுக்கறதா அமைஞ்சிருது. இது வந்து அப்பார்ட்மெண்ட்ஸு, ஒரு பெரிய நிறைய வீடுகள் உள்ள அப்பார்ட்மெண்ட்ஸோட என்ட்ரியும், அதாவது காம்பவுண்டு, அந்த மொத்த ஏரியாவோட காம்பவுண்டு எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, அந்த காம்பவுண்டில் என்ட்ரி எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் ரொம்ப துல்லியமாக ஆய்வு பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா வீடெல்லாம் சரி பண்ணினாலுமே கூட இந்த ஒரு விஷயம் தவறுதலாக இருக்கும் பட்சத்தில் அங்கே வந்து வாஸ்துவை நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம கரெக்ட் பண்ணிக்கிட்டாலுமே கூட பிறகு நம்ம வந்து இப்போதைக்கு வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் இருந்தாலுமே இது எல்லாமே கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அது போலவே தனி வீடுகளுக்கும் ஆகட்டும், நிறைய இடங்கள் வந்து பெரிய லே அவுட் போட்டிருக்காங்க, அங்கேயும் அந்த என்ட்ரி அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் பார்க்கும் பொழுது சுற்றுப்புற வாஸ்துவில் இதெல்லாம் ரொம்ப துல்லியமாக நம்ம கவனித்து சரி பண்ணும் பொழுது வீட்டோட வாஸ்து, இந்த பூமியோட எனர்ஜி, அதாவது அந்த காம்பவுண்டை வீட்டுக்காகட்டும் அந்த மொத்த லே அவுட்டுக்கு உண்டான காம்பவுண்டுக்கு வெளியில் உள்ள மேடு பள்ளங்கள், கிராவிட்டி ஆகட்டும், எல்லாமே அந்த இடத்துல வந்து கவனித்து நம்ம செயல்படும் பொழுது 100% வாஸ்துப்படி உள்ள விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வர முடியும். 16 திசைகள், 16 செல்வங்கள், 16 லக்ஷ்மிகள் அப்படின்னு சொல்கிற இந்த இடத்துல வந்து சுற்றுப்புற வாஸ்து தான் ரொம்ப துல்லியமாக வேலை பார்க்கிறது. இது வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடுகளையும் ஆய்வு பண்ணும் பொழுது நிறைய விஷயங்களை நம்ம வந்து இப்போ நம்மளோட ரிசர்ச்சில் எடுத்துகிட்ருக்கோம். அப்போ அதில் வந்து சுற்றுப்புற வாஸ்து தான் முதலிடத்துல கிட்டத்தட்ட 70% வேலை பார்க்குது. அப்போ வீட்டுக்குள்ளே வாஸ்து சரியாக கட்டியிருந்தாலுமே கூட நிறைய இடங்கள்ல அந்த வீட்டில் அதாவது புதிய வீடு கட்டி குடி போயிருந்தாலும் சரி, அல்லது ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு போயிருந்தாலும் சரி, அல்லது அந்த வீட்டுக்கு அதாவது ரொம்ப நாளாக அந்த வீட்டில் இருந்தாலுமே கூட நிறைய வாழ்க்கையில் தடைகள், தடங்கல்கள், முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குது, அதை எப்படியெல்லாம் சரி பண்ணலாம், சரி பண்ண முடியாத நிலையில் வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் நம்ம வந்து வடக்கை உச்சப்படுத்தி ஒரு அறையை நம்ம வந்து சரி பண்ணி தூங்கும் பொழுது உடனடி தீர்வு. ஏன்னா நம்ம வந்து இது போல் செய்து கொடுக்கும் பொழுது அதாவது நம்மளோட கிளைண்ட்ஸ் கொடுக்குற ஃபீட்பேக் தான் இன்னும் இதை வந்து ரொம்ப ஆணித்தரமாக சொல்ல வைக்குது. அப்போ இது வந்து இது போல் நம்ம வந்து ஒரு இடத்த வந்து, ஏன்னா தூங்கும் பொழுது தான் இந்த வாஸ்து வேலை பார்க்குது. சயனம் அப்படிங்கிறது ஒரு மனிதனோட உடலில் இயக்கத்தில் வந்து நம்மளோட சக்ராஸை பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த இந்த புவியீர்ப்பு சக்தி, இந்த பூமியின் எனர்ஜி கொடுக்குது அப்படிங்கிறத இது சயின்டிஃபிக்காக சொல்கிறதுனால இந்த வாஸ்துவிற்கு நம்ம வந்து பரிகாரங்கள் கிடையாது. ஒரு வீட்டுக்கு வெளியில் என்னென்ன விஷயங்கள் தவறுதலாக இருக்குது, அது எதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக நம்மளால் கரெக்ஷன் பண்ண முடியும், கரெக்ஷன் பண்ண முடியாத சூழ்நிலையில் வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் நம்ம வந்து ஒரு ரூமை செலக்ட் பண்ணி அதுக்கு வந்து சின்னதாக வுட் ஒர்க் பண்ணி அந்த இடத்துல தூங்கும் பொழுது நம்மளோட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குது, அது உண்மைதான் அப்படிங்கிறத மக்கள் இன்னைக்கு புரிந்து கொள்ள ஆரம்பித்ததுனால சரவணாதேவி இருப்பியல் 369 எல்லா இடங்களிலும் வெற்றி கொடி கட்டி பறந்து கொண்டிருக்கிறது. எல்லா இடங்களிலும் சிறப்பான முன்னேற்றம், மாற்றம், அதோடு கூட சுவிட்ச் வேர்ட்ஸு, நம்பர்ஸு, மிராக்கிளாக வேலை பார்க்கக்கூடிய ஏஞ்சல்ஸ், ஏஞ்சல் நம்பர்ஸ் எல்லாமே இன்றைக்கி வந்து நான் கொடுக்கறதுனால ரொம்ப அழகாக மக்கள் வந்து எந்த சூழ்நிலையில் இருந்தாலுமே, அதாவது நல்ல தேவையில்லாத ஒரு நிகழ்வுகள் அவங்க வாழ்க்கையில் நடந்துட்டு இருந்தாலுமே அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த யூனிவர்ஸ் ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய ப்ரோக்ராமில் ஒரு ஏஞ்சல் பற்றி, ஏன்னா இந்த ஆண்டு விசுவாவசு ஆண்டு, தமிழ் புத்தாண்டு நேற்றைக்கு, அதனால நம்மளோட புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய, நீங்கள் அழைக்க வேண்டிய, உங்களுக்கு உதவிக்கு அழைக்கக்கூடிய ஒரு தேவதையை பற்றி இன்னைக்கு சொல்ல போகிறேன். எல்லாருமே இதை பயன்படுத்தி வாழ்க்கையில் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். இந்த ஸ்பிரிட் ஏஞ்சலை பற்றி தெரிந்து கொள்வதற்கு காத்திருங்கள், எதிர்பார்த்திருங்கள். உங்களோட வாழ்க்கையில மிக சிறப்பான முன்னேற்றங்களை அடைவதற்கு நன்றி. நற்பவி யோகி ராம் சுரத்குமார். திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூர் ஆண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி.
மேடம், நிகழ்ச்சியினுடைய நேர்கிட்ட பேசலாம்.
சொல்லுங்க.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம்.
நற்பவி சார், யார் உங்களுடைய வாஸ்து சம்பந்தமான கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம் சார்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
ஓ வணக்கம் மேடம். நாங்கள் அரியலூர் மாவட்டம் அண்ணாதுரைன்னு பேசுகிறோம் மேடம்.
மகிழ்ச்சி, சொல்லுங்க.
எங்கள் வீடு வந்து இப்போ ஓட்டு வீடாக இருக்குது, கட்டி 20 வருஷம் ஆகுது மேடம்.
சரி,
இப்போ புதுசாக முன்னால் வீடு கட்டலாமா வாஸ்துபடி எப்படி? கொஞ்சம் அதுக்கு தான் மேடம்.
வாஸ்துபடி கட்டுறது ரொம்ப சிறப்பு. அதாவது இப்போ காலி இடம் உங்களுக்கு எந்த பக்கத்தில் இருக்கு?
ஓகே.
ஏன்?
வடக்கு பக்கம் இருக்குது மேடம்.
சரிங்க. அதாவது இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த சைட் வந்து ஏற்கனவே நீங்கள் அந்த ஓட்டு வீட்டில் உங்கள் வாழ்வாதாரம் எப்படி இருக்குது, எப்படி இருக்கீங்க
மேடம் அதில் வந்து வாழ்வாதாரம் இன்னும் கொஞ்சம் மேற்கொள்ள வீட்டிலலாம் தூக்கம் சரியாக வர மாட்டேங்குது ஒய்ஃபுக்கு.
சொல்லுங்க. ம், சரி.
அதான் மேடம், அதுக்கு தாங்க.
அந்த ஃபஸ்ட்டு வந்து இந்த வடக்கு பார்த்த மனையாக இருந்தால் கூட அந்த வடக்கு ரோடு எப்படி இருக்குது, எப்படி போயிட்டுருக்கு, அதாவது என்ன
கிழக்கு மேற்கு ரோடு மேடம். கிழக்கு மேற்கு ரோடு.
கிழக்கு மேற்கு ரோடு. சரி, வீடு வடக்கு பார்த்து வச்சுருக்கீங்க.
வீடு வடக்கமா இருக்கு மேடம்.
சரிங்க.
ஆமாம் மேடம்.
இப்போ கிழக்கு ரோடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து கிழக்கில் மழை வரும் பொழுது தண்ணீர் வந்து தெற்கு நோக்கி போகுதுங்களா, வடக்கு நோக்கி வருதுங்களா?
கிழக்கு மேற்கு. ம் ஆ இல்லை, கிழக்கு நோக்கி தான் போகுது மேடம். பள்ளம்
கிழக்கு ரோடுல தண்ணி எந்த பக்கம் போகுதுன்னு கேட்குறேன்.
ரோடும் வந்து கிழக்குமாக தான் சைடு வாய்க்கா மாதிரி இருக்கு மேடம், வாரி மாதிரி அதில் தான் போகுது.
இது அதில் போகுது. தெற்குக்கு ஓடுதா தண்ணி, வடக்குக்கு வருதான்னு கேட்குறேன்.
தண்ணி வந்து வடக்குக்கு தான் வருது மேடம்.
வடக்கு வந்தால் சிறப்பு. அந்த இடத்துல வந்து எப்பவுமே ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா ஒரு வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு அதில் வந்து 16 திசைகள் எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணி கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் போட்டு கட்டுங்க.
ம்.
தாராளமாக வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. கூடுதலாக அந்த ஓட்டு வீடு எடுத்துட்டு இதோட சேர்த்து கட்டலந்தாலும் கட்டலாம், அது இருக்கவே கூட கட்டுறது சிறப்பு தான். நல்ல விஷயம். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைத்ததற்கு நன்றி சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேம்.
நற்பவிமா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாமா?
வணக்கம் நற்பவி, சொல்லுங்கம்மா.
ஓ, வணக்கம் மேம், நான் ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
கிணறு தண்ணி பிரச்சனை மேம். வடக்கு வாத்த வாசல் தலைவாசல் வடகிழக்கில் வந்து 8 அடி மட்டும் இடம் இருக்குது.
சரி.
ஆனால் கிணறு போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க மேம். இது போட்டிருக்கேன், போர் போட்டிருக்கேன்.
ம்.
ஆனால் உப்பு தண்ணியாக இருக்குது. கிணறு போடுறதுக்கு எனக்கு வழி இருக்கா மேம்?
கிணறுனா 8 அடியில் நீங்கள் போட முடியாதுங்கம்மா, ரொம்ப சின்னதாக இல்லை வரும். சின்னதாக வர்றதுக்கு வாய்ப்பு இருந்தால் கிணறு அமைக்கிறது வடகிழக்கில் தாராளமாக அமைச்சிக்கலாம், அதனால ஒரு தவறும் கிடையாது. ஆனால் வந்து நீங்கள் வந்து அந்த ரொம்ப இடம் குறைவாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப குட்டியாக தான் வரும். அது உங்களுக்கு பயன்படுமான்னு பார்த்துக்குங்க. கிணறு வந்து அமைக்கிறது வடகிழக்கில் அமைக்கிறது ரொம்ப சிறப்பு, அது ஒரு தவறும் பண்ணாது. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம் நற்பவிமா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
ஹலோ ஹலோ மேடம்,
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கோங்க மேம்.
சரி.
வடமேற்கு மூலையில் மாடிப்படி இருக்குதுங்க மேம்.
ம்.
அது கீழேயே ஒரு பாத்ரூம் மேம்.
சரி. அது ம்.
சுற்றி காம்பவுண்டுங்க மேம். ஆனால் கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, அதுதான்.
சரி. இப்போ நீங்கள் எதுக்கு கவலைப்படணும்? வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீட்டில் இருக்கிறவங்க தான் இடிக்கணும், உடைக்கணும், ஒரு வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் நம்ம ரெடி பண்ணணும், ஒரு வாஸ்து நிபுணரை கூப்பிடணும் அப்படிங்கிற கவலைப்படணும். நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கீங்க, வடமேற்கு தான் பிரச்சனைங்கிறதும் புரிஞ்சுக்கிட்டீங்க, அந்த வீட்டை மாற்றிக்குங்கம்மா. சிறப்பான வாழ்க்கை வாழணும்னா உடனடி தீர்வு. இப்போ புத்தாண்டு பிறந்திருக்கு, இந்த இருந்த இடத்துலயே இருந்துக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. நிச்சயமாக வேறு வீட்டுக்கு மாறிக்குங்க, நல்ல மாற்றம் வரும். வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க. நீங்கள் வந்து உங்களோட பொருளாதாரம் முன்னேற்றம் வரணும், உங்களோட கடன்கள் தீரணும் அப்படின்னா கடன் தீருவதற்கு உங்களோட நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் நீங்கள் வந்து ஒரு 6 தீபங்கள், நெய் தீபங்கள் ஒரு சிவன் ஆலயத்தில் ஏற்றுறது சிறப்பு. அது போலவே மகாலட்சுமி, அதாவது பெருமாள் கோவிலில் உள்ள மகாலட்சுமி தாயாருக்கு 11 நெய் தீபங்கள் வெள்ளிக்கிழமை அன்று நைட்டு இரவு 8 to 9 2 தாமரை மலர்களை தாயாருக்கு கொடுத்துட்டு அந்த இடத்துல 11 நெய் தீபங்கள் ஏற்றும் பொழுது, நல்லா பஞ்சு திரி போட்டு 11 நெய் தீபங்கள் ஏற்றும் பொழுது உங்களோட 11ஆம் இடம், உங்களோட ஜாதக கட்டத்தின் 11ஆம் இடம் அங்கே வேலை பார்க்க ஆரம்பிக்கும். சிறப்பான மாற்றம், சுக்கிரனோட ஒரு ஆதிக்கம், மகாலட்சுமியோட ஒரு பரிபூர்ணமான அருள். தாமரை அப்படின்னாலே அது மகாலட்சுமின்னு சொல்கிறோம். அதுபோல் சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக வீடு, நல்ல வீடு, வாஸ்துப்படி உள்ள வீடு கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். வீட்டை மாற்றிக்குங்கம்மா, மகிழ்ச்சியாக இருங்க. சொந்த வீடு கட்ட கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
மேடம் வணக்கம் மேடம், நான் தேவக்கோட்டையிலேருந்து செல்லப்பாண்டி பேசுகிறேன்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
மேடம், எங்கள் வீடுல வந்து பார்த்தீங்கன்னா 20 வருஷம் ஆச்சு வீடு கட்டி. கடன் பிரச்சனைகள் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அது என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை உங்கள் வீட்டோட கம்பேர் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டோட வடகிழக்கு உயரம், உங்கள் வீட்டுக்கு வெளியில் காம்பவுண்ட் இருக்கா உங்கள் வீட்டுக்கு?
ஆ இல்லை மேடம், நாங்கள் கிராமத்தில் இருக்கோம்.
சரி பரவாயில்ல, கிராமத்தில் இருந்தாலும் உங்கள் வீட்டில் இப்போ வந்து வடகிழக்கு எதுன்னு பார்த்துக்குங்க. வடகிழக்கு வந்து அங்கே வந்து மேடாக இருக்கா, பூமி வந்து உயரமாக இருக்கா, பள்ளமாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. அது அப்போ தெற்கும் மேற்கும் பள்ளமாக இருக்கா, மேடாக இருக்கா?
பள்ளமாக தான் மேடம் இருக்குது. தெற்கு மேற்கும் மேடாக தான் இருக்குது.
நிச்சயமாக இருக்க வாய்ப்பு இல்லைங்களே. இருந்தால் உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காதே.
ஆ.
நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா, அதுவும் நீங்கள் காம்பவுண்டில் கிராமத்தில் வயல் அதாவது உங்களோட தோட்டத்திலேயே வீடு இருந்தால் கூட உங்களோட தெற்கு மேற்கு உயரத்தை விட வடகிழக்கு வடக்கும் கிழக்கும் உயரம் குறைவாக இருக்கா எப்படிங்கிறது, அதுவும் வடக்கு குறிப்பாக பள்ளமாக இருக்காங்கிறத செக் பண்ணி பாருங்கள். டியூப் லெவல் கட்டி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களோட வடகிழக்கு உயரமாக தான் இருக்கும். அரை இன்ச்சு உயரமாக இருந்தால் கூட அந்த இடத்துல வருமானத்தை தடுக்கும். இதுதான் இருப்பியெல்லாம் நாங்கள் அக்யூரேட்டாக சொல்லக்கூடிய விஷயம். அதில் பிறகு நம்ம நேரடியாக வந்து உங்கள் வீட்டோட வடக்கு திசை எத்தனை டிகிரி ரைட்டு திரும்பி இருக்கா லெஃப்ட்டு திரும்பி இருக்காங்கிறத பொறுத்து உங்கள் வீட்டை சுற்றியுள்ள மேடு பள்ளங்கள் உங்களுக்கு என்ன பலன்களை கொடுத்துட்ருக்கு, தவறான பலன்களை கொடுக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து சிறிய மாற்றங்களை நம்ம பண்ணும் பொழுது நிச்சயமாக நிரந்தர தீர்வு. வாஸ்துவோட பலனை, வாஸ்துவோட எனர்ஜியை, பூமியோட சக்தியை, இந்த உங்களோட வீடு முழுவதாக ஈர்க்கக்கூடிய நல்ல விஷயங்களை வீட்டை சுற்றியுள்ள மேடு பள்ளங்களை கரெக்ட் பண்ணுறதும், வீட்டை சுற்றியுள்ள தேவையில்லாத மரங்களை நம்ம வந்து அப்புறப்படுத்துகிறதும், அதன் பிறகு வீட்டுக்குள்ளே எப்படி இருக்குது, லெவல்லாம் எப்படி இருக்கு, அதாவது சில இடங்கள்ல வந்து ஃபால் சீலிங்லாம் போட்டிருப்பாங்க, ஒரு இடத்துல போட்டிருப்பாங்க, ஒரு இடத்துல போடாமல் இருப்பாங்க. ஸோ அதில் கொஞ்சம் தவறுகள் வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி டைல்ஸ் வந்து போடும் பொழுது வடகிழக்கு பள்ளமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும், தண்ணியோட லெவல் வாட்டம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டும் வடகிழக்கு பள்ளமாக்கிட்டு அந்த இடத்துல லெவல் 0 1 2 3 கொடுக்காம மொத்தமாக கொடுக்கும் பொழுதும் அந்த இடத்துல வந்து பாதிப்புகள் இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து சூட்சமமாக நம்ம வந்து இருப்பியல் வாஸ்துல டைல்ஸ் போடுறது முதல் கொண்டு அக்யூரேட்டாக நம்ம வந்து கணக்கு போடுறோம். அதில் வந்து கரெக்டாக நம்ம வந்து அந்த வாஸ்து கரெக்ஷன் பண்ணும் பொழுது நிரந்தர தீர்வு. வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்கள், வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில் உள்ள சுற்றுப்புறத்தில் எப்படி இருக்குது, லெவல் எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணணும். பிறகு மாடிப்படி எங்கே இருக்குன்னு பார்க்கணும். ஒட்டுமொத்த வீட்டுக்கும் என்ட்ரி கேட்டு தான் இன்றைக்கி நிறைய இடங்கள்ல தவறுகளை பார்க்க முடியுது. ஏன்னா உள்ளுக்குள்ளே எல்லா கரெக்ஷனும் பண்ணி வரும்பொழுது பார்த்திங்கன்னா கேட்டு வந்து அந்த கோணங்கள் மாறும் பொழுது அந்த இடத்துல அதுவும் பாதிப்பை கொடுக்குது அப்படிங்கிறத இந்த வாரத்தில் நான் ஆய்வில் எடுத்திருக்கேன். அதனால் வந்து எல்லாமே 100% நம்ம வந்து செக் பண்ணி சரி பண்ணும் பொழுது எந்த பிரச்சனையில் இருந்தாலும் படிப்படியாக முன்னேற்றம். ஏன்னா வாஸ்து கரெக்ஷன் பண்ணிட்டா உடனே இன்னைக்கே பணம் வந்துடும், இன்னைக்கே கடன் அடைஞ்சிரும் அப்படிங்கிற மனசில் வந்து மக்கள் வந்து ஒரு ஒரு எண்ணத்தை வச்சுருக்காங்க. நிச்சயமாக எல்லா விஷயத்துக்குமே ஒரு தீர்வு உண்டு. அதில் வந்து குறிப்பாக கொஞ்சம் நம்ம வந்து கரெக்ஷனை பக்காவாக பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை கவனித்து செக் பண்ணும் பொழுது நிச்சயமாக நிரந்தர தீர்வு கிடைக்கும். அதற்கு பிறகு ஒவ்வொரு குடும்பமும் எந்த ஆலய வழிபாட்டை எந்த நாட்களில் எடுக்கணும், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு தகுந்த வழிபாடுகள், அது போலவே எண்கள், அங்கே உள்ள பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி பணத்தில் பிரச்சனை இருக்கா அங்கே அவங்க என்ன ஃபாலோ பண்ணணும், அது போலவே வேறு திருமண தடைகள் இருக்கா, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே எண்கள் நம்பர்ஸ் இருக்குது, மலர் மருந்துகள் இருக்குது, 38 விதமான குணங்கள் இருக்குது ஒவ்வொரு மனிதனுக்கும். அப்போ அவனோட எண்ணங்கள் எப்படி இருக்கோ அப்படி தான் அவனோட வாழ்க்கை அப்படிங்கிறத அந்த எண்ணத்தை பாசிட்டிவாக மாற்றுவதற்கு மலர் மருந்துகள். மலர் மருந்து அப்படின்னா மருந்து அப்படி கிடையாது, அது மலர்களில் இருந்து எடுக்கக்கூடிய எக்ஸ்ட்ராக்ட். அது வந்து 38 குணங்களுக்கும் ஒவ்வொரு குணத்திற்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்குது. இப்போ அது போல் மாற்றங்களை கொண்டு வரும் பொழுது நிச்சயமாக நிரந்தர தீர்வு. வீடு வாஸ்துப்படி மாறும். வீடு வாஸ்துப்படி ஃபஸ்ட்டு மாறணும்னா நம்மளோட எண்ணங்கள், நம்மளோட தாட்ஸ் மாறும். நம்மளோட உயர்வான எண்ணங்கள் நமக்கு ஒரு மற்றவர்களை பற்றி பேச மாட்டோம், புறம் பேசுறது, பொறாமப்படுறது, தேவையில்லாத அதிகப்படியான பேராசையில் இருக்கிறது, இந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாமல் பாசிட்டிவாக நல்ல என்ன, அதாவது ஒரு மனிதன் இறக்கும் தருவாயில தான் வந்து அவனுக்கு புரிதலே வருது. ஏன்னா அப்போ தான் வந்து இந்த காலத்தெல்லாம் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம், இந்த நேரத்தில் இப்படிலாம் நம்ம நல்ல எண்ணங்களை வச்சிருக்கலாம்னு சொல்லி ஒரு மனிதன் இறக்கும் தருவாயில் எப்படி மனசை வெற்றிடமாக வச்சு இருக்கிறானோ அந்த மனநிலையில் இருந்து கொண்டு நம்மளோட வாழ்க்கையை நம்மளோட சிறப்பாக கொண்டு வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்த மாதிரி அறவாழ்வு வேணும் அப்படின்னா ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு வீடுகளிலும் இருப்பியல் சிறப்பாக செயல்படுகிறது. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
மேடம். அதாவது வருஷ வருஷம் ஒவ்வொரு புது ஆண்டுலையுமே வந்து நாங்கள் இது மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு ரெசல்யூஷன் எடுக்கிறோம் மேடம். ஆனால் அதை பண்ணவே முடியல.
நிச்சயமா
ஒரு 10 நாள் பண்ணுறோம் அடிச்சு பிடிச்சி, ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கு வழி இருக்குங்களா மேடம்?
நிச்சயமா இருக்குங்கம்மா. அது போலவே இந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தை நம்ம வந்து இந்த ஆண்டு முழுவதும் செய்யணும், இதனால நம்ம வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு எல்லா தமிழ் புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு எல்லாவற்றிலையுமே நம்ம வந்து நம்ம வந்து ஒரு எண்ணங்களை கொண்டு வந்து நம்ம வந்து அன்னைக்கு வந்து ரொம்ப நம்ம வந்து அதை பதிவு வைப்போம். ஆனால் வந்து அந்த இடத்துல வந்து நமக்கு தடைகள் வருது அப்படின்னா நம்மளோட ஆறா வந்து அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து டிப்ளீட்டடாக அது வந்து கெட்டு போய் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நம்மளால் எதையுமே செயல்படுத்த முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்மளால் முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும் பொழுது நமக்கு அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு சொல்யூஷன் நம்ம எடுத்துக்கணும். அதாவது தொடர் தோல்விகள், வாழ்க்கையில் எதை தொட்டாலும் தோல்வி, எல்லா விஷயத்துலையுமே நமக்கு வந்து ஒரு மனக்குழப்பங்கள், தடைகள், வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகள், பொருளாதாரம் வந்து ரொம்ப நமக்கு வந்து பாதிப்பான நிலையில் இருக்குது, கடன்கள் அதிகமாக இருக்குது, கடனை பற்றியே எனி டைம் நினச்சிட்டு இருக்கிறது, அது போலவே தேவையில்லாத மற்றவர்களோட விஷயத்த நமக்கே தெரியும் நம்ம செய்கிறது தவறு தான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நாளாக பாருங்கள், என்னை பற்றி நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, குறை சொல்லுவாங்க. அது வந்து மற்ற நபர்கள் என்னை போல பேசுகிறவங்க. அப்போ அதை பற்றினா நம்ம கவலைப்பட வேண்டியது, நம்மளோட பணியை நம்ம சிறப்பாக செய்யணும். அப்போ அந்த இடத்துல வந்து நமக்கு இந்த யூனிவர்ஸு, இந்த பிரபஞ்சம், இந்த தெய்வம் நமக்கு நிச்சயமாக நல்லது பண்ணணுங்கிற நம்பிக்கையோடு நம்ம வந்து முன்னெடுத்து போகிற மாதிரி நீங்களும் அது மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு வந்து நீங்கள் ஒரு ஏஞ்சல் இருக்காங்க, அந்த ஏஞ்சல் ஸ்பிரிட் ஏஞ்சல், ஸ்பிரிட்னா பார்த்தீங்கன்னா அப்படியே பற்றிக்கும், நீங்கள் கூப்பிட்டா போடும் அடுத்த செகண்ட் வந்து. ஏன்னா நம்மளை சுற்றி உள்ள தேவதைகள், குட்டி குட்டி தேவதைகள் இருக்காங்க இந்த யூனிவர்ஸில். அவங்க நம்ம நல்ல விஷயங்களை பேசும் பொழுதும் எதை பேசினாலும் அவங்க வந்து ததாஸ்து அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ அதில் குறிப்பிட்ட ஒரு ஏஞ்சல், இந்த ஆண்டுக்கு உண்டான ஒரு ஏஞ்சல் உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே நான் ஆங்கில புத்தாண்டில் ரேபிட் மேஜிக் பிகின் now அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த வந்து சைனீஸில் வந்து ரேபிட் அப்படிங்கிறது இந்த ஆண்டுக்கு உண்டான ஒரு விஷயமா சொல்கிறாங்க, அனிமல் கிங்டம் அப்படிங்கிறதுலன்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லி நிறைய பேர் இன்னைக்கு ரேபிட் ரேபிட் ரேபிட்னு கமெண்ட்லலாம் போடுறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. அது போலவே இந்த தமிழ் புத்தாண்டுலேருந்து இந்த மாதிரி எனக்கு வந்து எதை செய்தாலும் எனக்கு தொடர் தடைகளாக இருக்குது, தோல்விகளாக இருக்குது, எதையுமே முன்னெடுத்து போக முடியல அப்படிங்கிற சூழ்நிலையிலும் சரி, எல்லா விஷயத்துக்குமே ஸ்பிரிட் நித்திகா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க, ஏஞ்சல் நித்திகா. தமிழில் கூட நீங்கள் கூப்பிடுங்க, நிச்சயமாக வருவாங்க, உங்களுக்கு உண்டான சொல்யூஷன் கிடைக்கும். மணியிலே ஆகட்டும், உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது தடைகள் எது இருந்தாலும் சரி, Nithika magic begin now, Nithika, Nithika Devi, Nithika அம்மா எனக்கு இதை உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேளுங்க. இது எல்லாமே யூனிவர்ஸுக்கு நம்ம வைக்கக்கூடிய விண்ணப்பங்கள் தான். நிச்சயமாக நம்மளோட அந்த மாதிரி நம்ம கூப்பிடும் பொழுது நம்மளோட தாட்ஸ் வந்து நமக்கு ஒரு விஷயம் நடந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கை நம்ம மனசுக்குள்ளே வரும். அப்போ ரைட் பிரைன் ஆக்டிவேட் ஆகும். அப்போ வலது மூளை ரைட் பிரைன் ஆக்டிவேட் ஆகும்போது நல்ல விஷயங்கள் இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடந்திருப்பா, என் கடனெல்லாம் கட்டிடுவேன், எனக்கு நல்ல வருமானம் வந்துடும், என் பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்ல திருமணம் நடந்துடும், எனக்கு சொந்த வீடு கிடைச்சிடும், இந்த மாதிரி பாசிட்டிவான எண்ணங்களை நீங்கள் கொண்டு வரீங்க. அப்போது அந்த விஷயம் உங்களுக்கு நடந்துரும். அப்போ இந்த இதெல்லாம் சொல்லிட்டு Nithika magic begin now, Nithika Devi, Nithika அம்மா எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுவிட்ச், இந்த அதாவது பிரபஞ்சத்தோட நமக்கு கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு நம்பர் இருக்குது, ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 741 741 அப்படிங்கிற இந்த எண்களையும் சேர்த்து சொல்லுங்கள். நிச்சயமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு எந்த செலவுகளும் கிடையாது, நீங்கள் எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. இருந்த இடத்துல இருந்தே இதுக்கெல்லாம் குளிக்கணும், எந்த டைம் இதெல்லாம் கேட்காதீங்க. எனி டைம் தூங்கி எழுந்தவொடனே கேட்டுருங்க, கூப்பிட்டுருங்க, அந்த அம்மா உங்கள் கூடவே இருப்பாங்க. நிச்சயமாக angel, spirit angel Nithika magic begin now, நிச்சயமாக இந்த நிமிஷத்துலேருந்து உங்கள் எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். சொல்லி பாருங்கள் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது நம்மளோட ப்ரோக்ராமில் கூப்பிட்டு சொல்லுங்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நற்பவி.
சூப்பர்மா. அதாவது நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற ஒரு அரிய பொக்கிஷத்தின் வாயிலாக எங்களுக்கு நிறைய டிப்ஸும் அதோடு இல்லாமல் அந்த மேஜிக் பிகின்ஸ் அப்படிங்கிற ஒரு இப்போ வார்த்தைக்கு நித்திகா அப்படின்ற தேவதையுடைய இதுவும் சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமாங்க.
வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மேடம்.
மிக்க மிக்க மகிழ்ச்சிங்கம்மா, நன்றி.
நற்பவி.
அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது, என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். விஸ்வரூப வெற்றியுடன் இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். இருப்பியல் வாஸ்து கன்சல்டேஷனுக்காக எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட், நேரடியாக நானே வந்து உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பியிருக்கு அதை பொறுத்து உங்கள் வீட்டை சுற்றியுள்ள சுற்றுப்புற வாஸ்து உங்களுக்கு என்ன பலனை கொடுத்துட்ருக்குது அப்படிங்கிறத புரிதலை உங்களுக்கே சொல்லி கொடுக்கறதுக்கும் வாஸ்துல வந்து ஒரு நல்ல ரிசல்ட் எடுக்கிறதுக்கும் நேரடியாக எல்லா இடங்களுக்கும் குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் நேரடியாக வந்துட்டுருக்கேன். எவ்வளோ டிஸ்டன்ஸில் நீங்கள் இருந்தாலும் மேடம் வருவாங்களா அப்படிங்கிற தயக்கம் இல்லாமல் உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா என்னோடய நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டிங்கன்னா குறிப்பிட்ட நாளில் வந்து உங்களுக்கு சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி. ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நித்திகா மேஜிக் பிகின் now. இதை தொடர்ந்து சொல்லுங்கள். இந்த ஆண்டு முழுவதும் இந்த விஸ்வாவசு ஆண்டில் மிக சிறப்பான முன்னேற்றமான வாழ்க்கையில் நிம்மதியான அற வாழ்வு வாழ்வதற்குண்டான அற்புதமான சக்திகள் உங்களையும் உங்கள் வீட்டை சுற்றியும் உருவாகும். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகத்திற்கு நன்றி. நற்பவி.
நற்பவி மேடம். இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.